வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ வந்து ஒரு சுடிதாருடைய நெக்கு மாடல், சிம்பிள் மாடல் தான். அதை வந்து நம்ம வந்து இப்போ பார்டர் கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவில் வந்து காமிச்சிருக்காங்க, ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க அவங்களே. அந்த பார்டரில் வரணும், ஆனால் நெக்கில் பார்டர் வரணும். ஆனால் எனக்கு வந்து நேர வேறு நெக்கு வேணும், we neck வேணாம். ஏன்னா இது வி நெக்கில் வந்திருக்கு. வி நெக்குனா நம்ம பார்டர் ஈஸியாக வச்சிடலாம். அப்போ ஸ்டெப் நெக்கு வரும்போது அந்த பார்டர் வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அனுபவம் வாய்ந்தவங்க தைக்கிறதுக்கே வந்து அது அழகாக வந்து கொண்டு வந்து இப்படி திருப்பி அந்த ஸ்டெப்பில் திருப்பி அந்த ஃப்ளீட் கொடுத்து திருப்பணும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ புது நண்பர்கள், புது சகோதரிங்க, புதுசாக தைக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அதை ஒரு ஈஸி மெத்தேடாக அந்த பார்டர் கொண்டு வரணும், நெக்கு டிசைன் அழகாக பண்ணணும். இதன் மூலமாக இதே மாதிரியே நிறைய கிரியேட் பண்ணலாம். இப்போ நம்ம சொல்கிற மெத்தடில் நெக்கு டிசைனோட வடிவத்தை எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் செஞ்சு நம்ம அதை நெக்கு மாடல் கொண்டு வரலாம். நான் இப்போ வந்து அதுக்கான டிப்ஸ் உங்களோட பகிர்றேன். அது சிம்பிளான ஒரு மாடல் தான், வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ இந்த மாடல் தான் வந்து நம்ம போட்டோவில் இருந்தது இதுதான். இதில் ஒரு பார்டர் வருது பார்த்தீங்களா? இது வந்து வி நெக்காக இருக்குது. இது we neck வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இது ஷோல்டர் ப்ராப்ளமும் வரும். அதுவும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக வருது இல்லை, ரொம்ப லோ நெக்காக வச்சா ரொம்ப லோவாக வந்துடும். மேலே வைக்கிற மாதிரி இருந்தால் க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த we neck அப்போ நம்ம ரவுண்ட் நெக்கோ இல்லை வேறு நெக்கோ தான் மாற்றுவோம். ஆனால் அவங்க வந்து டிசைன் நெக்காக கொஞ்சம் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஸ்டெப்புக்குள்ளது கொடுத்துருக்கேன். இப்போ நான் இதை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம், எப்படி இதை வந்து ஃபினிஷிங் பண்ணி முடிக்க போகிறோன்றதை உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். எப்படி இதை நான் வெட்டுறேன், என்ன கணக்கு போட்டால் நம்ம வந்து நம்ம ஈஸியான மெத்தடாக இருக்கணும். ஆனால் அது சரியான கணக்கு போட்டு அளவு மாறிடக்கூடாது இல்லை, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் ஒரு விஷயத்தை ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. பாருங்க, இப்போ 3 கலரில் நான் வந்து மார்க் போட்டிருக்கேன். இது நம்ம ஷார்ட்ஸ் வீடியோக்காக இது வந்து எடுத்து வெட்டிட்டோம். இது நம்ம நார்மல் வீடியோவில் பகிர்ந்தால் நிறைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா பொறுமையாக இப்போ சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் பொறுமையாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார், இன்னும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருக்காங்க நிறைய நண்பர்கள், நிறைய சகோதரிங்க. அதனால அவங்களுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குன்றதுக்காக தான் இப்போ நான் அதை பொறுமையாக அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், சொல்கிறேன். ஏன்னா இது வெட்டிட்டு அதனால சொல்கிறேன். இப்போ பாருங்க, இது வந்து 3 மார்க்கு. இந்த நடுவில் வர ப்ளூ மார்க் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ரெடி அளவு, ஒரிஜினல் அளவு. தையலுக்கு விட்டு இப்போ நம்ம வந்து இங்கே நாச்சுக்குள்ள வெட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நாச்சு வெட்டுவோம் இல்லையா, இந்த ஏ எல்லாம் கணக்கு வச்சு இது வந்து ரெடி. ஓகேவா? தையலுக்கு நம்ம இந்த பக்கம் விட்டு வெட்டுவோம், சரியா? வெட்டும் போது இப்படி விட்டு வெட்டுவோம். தைக்கும் போது இதை தைப்போம், ஒரு ரெடியில் தைப்போம். ஓகேவா? அடிச்சு புரட்டுவோம். இப்போ நான் இது எப்படின்னா, இப்போ பாருங்க, ஆரஞ்சு மார்க் 1, இந்த 2 மார்க், இது பாருங்க 2 துண்டா வெட்டியிருக்கேன். இது பாருங்க 2 துண்டா வெட்டியிருக்கேன். இது என்னன்னா, இது வந்து 3 மார்க் நான் போட்டிருந்தேன் இல்லையா, அதாவது ரெடி 1, தையலுக்கு 1 இருக்குல்ல, இந்த இடத்துலயும் 1 வெட்டிட்டேன். அடுத்தது இந்த நம்ம ரெடி வர இடத்துலையும் வெட்டி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மார்க் போட்டிருக்கேன். இங்கே தான் நம்ம இப்போ வந்து தைக்க போகிறோம். அப்போ இங்கே தைச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, நெக்கு வந்து அகன்றும், பெருசாயிரும். அப்போ பெருசான நெக்கை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி அதை வந்து பார்டராக கொடுத்துட போகிறோம். பார்டர் வந்து இதுக்கு மேலே அவுட்டரில் வைக்காம உள்ளே இருந்து சொருகிற மாதிரி. ஓகேவா? அதை எப்படி பண்ணால் உங்களுக்கு அந்த அளவு மாறாமல் வரும் அப்படிங்கிறது தான் நான் அதில் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, இப்போ நம்ம இது 3 இது வெட்டிட்டோமா. இப்போ இதில் இந்த ஸ்டெப் இது வந்து இப்போ தனியாக வந்து ஒதுங்கிருச்சு. ஓகேவா? இந்த துணி இது வந்து தனியாக ஒதுங்கிருச்சு. இதுதான் அந்த அந்த கரெக்டாக அந்த பீஸ் நம்ம அந்த பார்டராக வர வேண்டிய அளவு இது. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். இப்போ இந்த பீஸில் இந்த கேப் இருக்கு பாருங்க. இப்போ இந்த கேப் இருக்கா, இதுக்கு இடையில தான் வந்து இப்போ இந்த பேண்ட் கிளாத் வரப்போகுது. பேண்ட் கிளாத் இப்போ நான் இதை வந்து பேண்ட் கிளாத்தில் இப்போ பாருங்க, அந்த பேண்ட் கிளாத்தை பாருங்க, இந்த அளவு வச்சு பேண்ட் கிளாத்தை நான் ரவுண்டாக அப்படி வெட்டிக்கிட்டேன். இது ரவுண்டாக ஒரு அவுட்டரை வெட்டிக்கிட்டேன். இது நம்ம இதை வந்து டபுளாக இருக்குது, பேண்ட் கிளாத் வந்து டபுளாக இருக்குது. இந்த அளவு அப்படியே மடிப்பில் வச்சு இந்த அளவு அப்படியே மார்க் போட்டு கரெக்டாக இதை வச்சு எடுத்துட்டோம். இதை துண்டு பண்ணி எடுத்துட்டோம். ஓகேவா? இப்போ இது துண்டு பண்ணி எடுத்த உடனே இப்போ இது நமக்கு தேவையில்லை, இன்னும் இது தேவையில்லை நமக்கு, இது வேண்டாம், இது நமக்கு வேணும். இது நம்ம இதில் இதை அடிச்சு திருப்ப போகிறோம். இதில் அடிச்சு திருப்பும்போது கரெக்டாக கைடு அளவு அடிச்சு திருப்ப போகிறோம். இதை கையில் அடிச்சு திருப்பிட்டு இது வந்து டபுளாக இருக்குது. இப்போ டபுளாக இருக்குது. இப்போ இது கொஞ்சம் ஸ்டிப்பாக வேணும் அப்படின்னா நான் டபுளாக தான் வச்சிருக்கேன். டபுளாக சாஃப்டாக இருக்கிற வேணும்னா ஓகே, உருத்தாமல் ஸ்டிப் இல்லாமல் வேணும் அப்படின்னா, ஏன்னா இது ஒரு 2 கிளாத் இருக்கும். இதுக்கப்புறம் இதை நம்ம அடிச்சு பிரட்டுவோம். இதை நம்ம அடிச்சு பிரட்டிட்டா லைனிங் இது ஒரிஜினலில் வச்சு தச்சு திருப்பிடுவோம். ஓகேவா? அப்போ இது வச்ச உடனே இது அடிச்சு திருப்பின உடனே பாருங்க, இது அப்படியே அந்த பார்டராக வந்துடும். இதில் இப்படி கரெக்டாக இந்த லெவலுக்கு உள்ள சொருவி அப்படி தைச்சிட்டோம்னா பார்டராக வந்துடும். இப்போ இது கரெக்டாக வரணும். இதுக்கு நம்ம ஸ்டிப்பு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். ஸ்டிப்பு கொடுக்குறதா இருந்தால் கேன்வாஸ் கொடுக்கலாம், பேப்பர் கேன்வாஸ் கொடுக்கலாம். இப்போ இந்த பேப்பர் கேன்வாஸ் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி பேப்பர் கேன்வாஸ் வந்து நம்ம எப்படி மார்க் போடலாம் அப்படின்னு. ஒட்டணும், பேப்பர் கேன்வாஸ் வந்து ஒட்டணும். ஓகேவா? அப்போ தான் நல்லா இருக்கும். அப்போ பேப்பர் கேன்வாஸ் வந்து அடிச்சு பேட்டும் போது பேப்பர் கேன்வாஸில் தையல் ஏறக்கூடாது. அப்போ ஃபினிஷிங் நல்லா இருக்கும், தையல் ஏறாமல் இருந்தா. இப்போ இதை வந்து பாருங்க, இப்போ இப்படி எடுங்க. இதில் இந்த இப்போ போட்டுக்கொள்ள இந்த அளவுக்கு ரெடி மார்க்கில் கரெக்டாக போடுங்க. இதுதான் இப்போ ரெடி. ஓகேவா? இந்த மார்க்கில் இந்த புழுவில் வெட்டிருக்கோம்ல, இந்த வச்சு இதை காப்பி பண்ணிக்கலாம். இதை வச்சு நம்ம அழகாக கரெக்டாக வச்சுட்டு பாருங்க, கரெக்டாக வச்சு மார்க் போட்டுக்கலாம். இதில் நம்ம மார்க் போட்டோம்னா பாருங்க, இது அளவு. ஓகேவா? இந்த அளவில் அப்படியே கரெக்டாக இதை வச்சு காப்பி பண்ணிக்கலாம். இதை அப்படியே கரெக்டாக இதில் எடுத்துட்டு இந்த அளவு வெட்டி எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஒட்டணும். ஓகே, இப்போ இதை அப்படியே வெட்டி எடுத்துடலாம். இதை கரெக்டாக அந்த ஒரு அழகாக அந்த ஷேப் அப்படியே மாறாமல் கரெக்டாக அதிலேயே வெட்டுங்க. ஏன்னா அப்போ தான் ஒரே லெவலாக வரும். ஓகேவா? இப்போ இதை வெட்டிட்டோம். இப்போ இதுதான் வந்து இதில் வந்து நமக்கு இங்கே பாருங்க, இதில் வச்சு தைக்கிறதுக்கு இந்த பேப்பர் இதில் தான் வச்சு ஒட்ட போகிறோம் நம்ம. சரிங்களா? இப்படியே வச்சு இதில் வந்து ஒட்டிடுவோம். இதில் அயன் பண்ணிட்டோம்னா அயன் பண்ணால் ஒட்டிடும். அது பேப்பர் கேன்வாஸில் ஒரு பசை உள்ளது தான். அது ஒரு பக்கம் பசை இருக்குது, ஒரு பக்கம் இல்லையா? ரைட். இதை வந்து நம்ம அப்படியே இதை அவுட்டரில் வெட்டி எடுத்துருவோம். இந்த அளவுக்கே வெட்டி எடுத்துருவோம். இது ரெண்டும் ஒன்றா வச்சு அப்படியே வெட்டி எடுத்துடலாம். இது குண்டூசி கூட போட்டுக்கலாம். நழுவுது அப்படின்னா குண்டூசி போட்டுக்கணும். நான் கரெக்டாக இறுக்கி கையில் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு தான் நான் செய்கிறேன்.
ரொம்ப அகலமாக இருந்தால் உறுத்தலாக இருக்கும், அதனால் அகலம் கம்மியாக தான் வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் நம்ம வெட்டிட்டு இதை ஒட்டிட்டு அப்படியே தைக்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே நம்ம வந்து ஒட்டிடுறோம். இதை ஒட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து கழுத்து வந்து அகன்றாமல் கரெக்டாக வச்சு ஒட்டிக்கணும். ஓகேவா? இந்த லெவல் அப்படியே ஒரே லெவலாக இருக்கணும். கழுத்து வந்து இந்த அளவு அகன்றுச்சுன்னா அது வந்து ஃபினிஷிங் வந்து மாறிடும். அதனால் அந்த அகலத்தை அப்படியே கரெக்டாக வச்சு நம்ம ஒட்டிட்டு இப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம இதில் நம்ம வந்து ஒட்டி தையல் அடிக்க போகிறோம். இதில் ஒட்டி அப்படியே இது ஓரமாக அப்படியே இதில் அடிச்சிடலாம். மேலே கேன்வாஸ் மேலே ஏற்றாமல் அப்படியே அடித்து அப்படி திருப்பினோம்னா சூப்பராக வந்துடும். இந்த டபுள் கிளாத்து இதில் அடித்து திருப்பிக்கலாம். ஓகேவா? இதில் அடித்து திருப்பிட்டு அப்படியே கொண்டு போய் நம்ம அதில் சொருகிடுறோம். அதே அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து கீழே ஒரிஜினல் வச்சுட்டோம். மேலே வந்து இதை வந்து இதுக்கு உள்ள லைனிங் வந்து ஒரு அட்டாச் பண்ணிக்கிட்டோம். லைனிங் வந்து ஒரு ஸ்டிப்புக்காக இதை அப்படியே அடித்து திருப்ப போகிறோம். இதை அடித்து திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பீஸ் கொடுத்துருவோம். இப்போ அப்படியே இதை வந்து அடித்து பற்றிக்க வேண்டியதான். நான் அந்த கோடு லைன் போட்டுக்கிட்டேன். அது கரெக்டாக கைடெல்லாம் தள்ளி அதே அந்த லைன் மேலேயே போட்டுருவாங்க. நம்ம வந்து லைனிங் எப்பவுமே ஒரு ஸ்டிப்புக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இதாக கொடுத்துருவோம். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு பேஜ் வந்து கொடுத்துட்டோம். இது நம்ம டபுளாக கொடுக்குற கேனாஸாக வைக்கிறதுனால கொடுக்க தேவையில்லை. லைனிங் இது மட்டும் ஒரிஜினல் ஒன்று இது வந்தால் போதுமானது. இது எப்போ நம்ம பண்ணுற இதில் அப்படியே பண்ணியிருக்கோம், ஸ்டிப்பாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அடித்து திருப்பிட்டோம். பிரட்டை நல்லா கீறி வச்சுக்கிட்டோம். இப்போ இதில் அப்படியே ஓரத்தையில் போட்டோம்னா அவ்வளோதான். அப்புறம் அந்த நெக்கு ரெடி பண்ணி அப்படியே இதில் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இதில் அப்படியே ஓரத்தையில் அப்படியே ஓரமாக தையல் அடிச்சிடலாம். ஓரத்தையில் போடலாம், இதில் இடத்தையில் கூட போடலாம். ஏன்னா இடத்தையில் போட்டோம்னா இடத்தையில போட்டுருவேன். இடத்துல போட்டோம்னா நம்ம வந்து அதை வச்சு அட்டாச் பண்ணும்போது ஓரத்தையில் போட்டோம்னா அழகாக இருக்கும். இப்போ நம்ம இது வெறும் இதை மட்டும் அப்படியே முடிக்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஓரத்தையில் போட்டுக்கலாம். உள்ள டிப் லைனிங்கில் வந்து ஷிப்பும் கொடுத்துருக்கோம். அதனால் கேன்வாஸ் கொடுக்க தேவையில்லை, இது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இடத்தையெல்லாம் போட்டுட்ருக்கோம். பாருங்க, கைடு அளவு தையலில் போட்டுட்ருக்கோம். இது அப்படியே நம்ம அதை வச்சு தைக்கும் பொழுது ஓரத்தையில் வச்சு அடிச்சுக்கலாம். அப்படியே ஓரமாக அதில் ஒரு ஓரத்தையில் போட்டிருப்போம். அப்போ இதில் வந்து ஒரு ஓரத்தையில் அடிப்போம். அப்போ அதுவும் வந்து சூப்பராக வந்துடும் அழகாக. அதை நம்ம ரெடி பண்ணுறது, அது ரெடி பண்ணிட்டு அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த கைடு அளவுலாம் கரெக்டாக வரணும். இதுலலாம் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். ஒரே மாதிரி கைடு அளவு கரெக்டாக அது பண்ணிட்டோம்னா அழகாக இருக்கும். அந்த ஃபினிஷிங் வந்து நம்ம தைச்சி முடித்து பார்க்கும்பொழுது அந்த நெக்கு வச்சு தைக்கும்போது ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இப்போ இது வந்து நம்ம இதை வந்து அடிச்சு திருப்ப போகிறோம். இது ஒரு நெக். இது இதில் வந்து டபுளாக இருக்குது. இப்போ டபுள் கொடுத்துருக்கோம். இதில் ஒன்றில் வந்து ஒட்டியிருக்கோம், ஒன்றில் வந்து கீழே ஒன்று வச்சுருக்கோம். இதை அடித்து பரட்ட போகிறோம். இதை அடித்து பரட்டிட்டோம்னா அதில் கொண்டு அட்டாச் பண்ணுறது கரெக்டாக வந்துடும், அழகாக வந்துடும். இதில் வந்து ஓரமாக அடிக்கணும், கேன்வாஸ் மேலே ஏற்றாமல் கரெக்டாக ஒட்டி அடிக்கணும். அப்போ தான் வந்து அழகாக இருக்கும். கரெக்டாக ஒட்டி அப்படியே அடிச்சிட்டோம்னா அப்படி திருப்பும்போது அழகாக ஷார்ப்பாக வந்து திரும்பும். கேன்வாஸ் மேலே ஏற்றினோம்னா அது வந்து ஒரு மாதிரி பல்லு பல்லாக இருக்கும். கேன்வாஸ் மேலே ஏற்றாமல் அப்படியே ஒட்டி அடிச்சோம்னா அழகாக இருக்கும். இந்த ரவுண்டெல்லாம் கொஞ்சம் அழகாக அப்படியே பொறுமையாக மெதுவாக கூட செய்யணும். நமக்கு வந்து வேகத்தை விட மெதுவாக செஞ்சு கூட நம்ம அந்த ஃபினிஷிங்கை கரெக்டாக கொண்டு வந்துடணும். கரெக்டாக அங்கெல்லாம் நிப்பாட்டி குத்தி கரெக்டாக திருப்புங்க. அப்போ அது வந்து நம்ம திருப்பும் பொழுது அழகாக வந்துடும். ஏன்னா ஃபினிஷிங் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஓகே, இப்போ இதை வந்து அப்படியே நம்ம வெட்டி எடுத்துகிட்டு இதை இப்போ வெட்டு வெட்டி நம்ம வந்து கைடெல்லாம் வெட்டு வெட்டிட்டு அடித்து பரட்டிக்கலாம். அதை வெட்டு வெட்டிட்டு நாச்செல்லாம் வெட்டணும். அந்த இடத்துல லைட்டாக நாச்சு வெட்டிக்கணும். அப்போ தான் வந்து திரும்பும். ஏன்னா கேன்வாஸெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நாச்சு வெட்டணும். நாச்சு வெட்டுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கேன்வாஸ் வந்து ஸ்டிப்பாக இருக்கிறதுனால அது வந்து நமக்கு ரொம்ப நீள விடாது. ஓகேவா? மொனை லைட்டாக ரொம்ப ஒட்டி தையல் வரைக்கும் போயிடக்கூடாது. கரெக்டாக அதுக்கு அந்த மாதிரி நாச்சு வெட்டிக்கணும். இப்போ இதை நம்ம அப்படியே அடித்து பரட்டிக்கலாம். சின்ன சின்ன நாச்சு மட்டும் வெட்டிட்டு அப்படியே பரட்டிட்டு ஓரத்தையல் போட்டுக்கலாம். நம்ம அழகாக இப்போ திருப்பியாச்சு. இது பாருங்கள், அழகாக வந்துருச்சு. நம்ம கேன்வாஸ் இருக்கிறதுனால நல்லாவே வந்து நீட்டாக வந்துருச்சு. இந்த இடம்லாம் அப்படியே பல்லு இல்லாமல் நல்லா அழகாக நீட்டாக அப்படியே ரவுண்ட் இந்த ஷேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பல்லு பல்லாக இல்லாமல் அழகாக ரவுண்ட் அப்படியே ஃபினிஷ் வந்துருச்சு. அப்படியே ஓரத்தையில் போட்டுடலாம். இதில் வந்து ஓரத்தையில் தான் போடணும்.
கொஞ்சம் வெட்டிக்கலாமா சார்?
ஆமாம், இது ஓரத்தையில் போட்டுட்டு இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து வெட்டிக்கலாம். இதை வந்து வெட்டணும். இதில் வந்து ஒரிஜினல் கேன்வாஸ் வந்து நமக்கு வந்து இப்போ ஓவர்லாக் எடுக்கிறவங்க ஓவர்லாக் போடுறோம்னா நம்ம வந்து ஒட்டை வெட்டிக்கலாம். அப்படியே கரெக்டாக அந்த இது வரைக்குமே வெட்டிக்கலாம். இந்த கேன்வாஸ் இது வரைக்குமே இப்படியே தையல் அடித்து வெட்டிக்கலாம். இல்லைன்னா உள் துணியை வந்து இப்படி வெட்டி எடுத்துட்டு அவுட்ரு துணியை வந்து கொஞ்சம் விட்டு வெட்டணும். இப்போ இதில் வந்து ஓரத்தில் போட்டுட்டு போடலாம். ஓரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்றி தையல் போட்டோம்னா நல்லா நீட்டாக வந்துடும். நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஓரத்தில் போட்டுருங்க. இது நம்ம நல்லாவே வரும் நமக்கு. ஆனால் தையலை மட்டும் நம்ம இறங்கிடாமல் ரொம்ப தள்ளி வந்துடாமல் ஃபினிஷிங் மட்டும் கரெக்டாக பண்ணிட்டோம்னா போதும். ஏன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் இது கேன்வாஸ் இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். அந்த முனையெல்லாம் நல்லா குத்தி அழகாக நிப்பாட்டி திருப்பணும். ஒரு குத்துக்கு ரெண்டாவது குத்து கூட குத்தி நிறுத்தினோம்னா நமக்கு அது வந்து விலகாமல் இருக்கும். ஏன்னா இது கேன்வாஸ் இருக்கிறதுனால கேடு தூக்கி தூக்கி திருப்பினா தான் உங்களுக்கு வளைவு திரும்பும். அப்படியே திருப்பினீங்கன்னா வளைவு அழகாக வராது. அது அந்த இடத்துல லைட்டாக கேடை தூக்கிட்டிங்கன்னா அந்த ஷேப் திரும்புகிற இடத்துல அழகாக வரும். ஊசி இறக்கிக்கிட்டு கேடை தூக்கணும். உங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னா அந்த கேடை தூக்கணும். ஊசி இறங்கின மாதிரி வச்சு கேடு தூக்குனீங்கன்னா விலகாமல் இருக்கும், நழுவாமல் இருக்கும். அப்படியே இந்த சைடு இருக்க துணி வந்து ரிலீஃப் ஆகி ரிலீஃப் ஆகி கரெக்டாக வந்துடும். ஏன்னா கேன்வாஸ் வச்சு தைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நமக்கு வந்து பக்காவாக வரணும்ல, அதுக்காக.
இந்த கீழ் துணியை கூட இப்படி இழுத்துக்கிட்டே வச்சோம்னா நல்லாயிருக்கும் அழகாக. அந்த கீழ் துணி உள்ளே இருக்கிற அடி துணியை டைட் பண்ணிகிட்டே வரலாம். அந்த வெளியில் தெரிகிற மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு அடி துணியை இழுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ போட்டது இப்போ நம்ம வந்து இந்த கேன்வாஸ் தையல் அப்படியே இதில் ஒரு தையல் அடிச்சிடலாம். இது முதல்ல இந்த கேன்வாஸ் இதுக்கு பாருங்க, தடம் இருக்குது பாருங்கள். இந்த தடத்துலேயே ரவுண்டாக அப்படியே ஒரு தையல் அடிச்சிடலாம். அது மேலேயே கரெக்டாக, ரொம்ப தள்ளிலாம் போகாமல் கரெக்டாக அது மேலேயே. இப்போ நம்ம அப்படியே வந்து ஓரலாக் அடிக்கிறதா இருந்தால் அதை அப்படியே இதை வெட்டி விட்டுட்டு ஓரலாக் அடிச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு துணி மட்டும் வெட்டிட்டு ஒரு துணியை வந்து மடிச்சு வச்சுக்கலாம். ஓரலாக் இல்லாதவங்க பிசுறு வரக்கூடாது அப்படின்னும் போது ஒரு துணியை வந்து கரெக்டாக தையல் அளவுக்கு வெட்டிட்டு ஒரு துணியை கொஞ்சம் விட்டு வெட்டிட்டு மடிச்சு அடிச்சுட்டு அதை வெட்டிக்கலாம். அது வந்து உள்ளே போகிற மாதிரி அடியில் வந்து பிசுறு மறைஞ்சிரும். இப்போ அழகாக ரெடி பண்ணியாச்சு. இது வந்து மேல் பக்கம், இப்போ இது வந்து உள் பக்கம், அடிப்பக்கம். ஓகேவா? இப்போ அடிப்பக்கத்தில் நம்ம வந்து ஒரு தட்டு முதல்ல நான் வெட்டி காமிக்கிறேன். ஓரலாக்கு இல்லாதவங்களுக்கு, ஓரலாக் போடாத முடியாதவங்களுக்கு ஒரு தட்டு மட்டும், மேல் தட்டு மட்டும் வச்சு வெட்டிடலாம். அந்த தையல் வரைக்கும் அப்படியே தையல் வெட்டி பொறுமையாக கீழ் துணியில் படாமல் பார்த்து பொறுமையாக வெட்டிடணும். இந்த மேல் தட்டை மட்டும் அந்த தையல் கரெக்டாக நமக்கு போட்டுக்கிறதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும். பொறுமையாக அதில் அப்படியே முனக்கத்திரி வச்சு வெட்டினீங்கன்னா அழகாக வந்து வெட்டிடலாம். இப்போ நீட்டாக அழகாக வந்துருச்சு. ஏன்னா ஓவர்லாக் இல்லாதவங்களுக்கு நமக்கு இந்த இது. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் விட்டு வெட்டிட்டு ஒரு அரை இன்ச்சு விட்டு வெட்டிட்டு அப்படியே மடிச்சு அடிச்சிடலாம் அழகாக. அவ்வளோதான். ஆமாம், அரை இன்ச்சு விட்டு வெட்டிடலாம் அப்படியே. இப்போ ஓவர்லாக் கண்டிப்பாக போடணும்னு இல்லை, நம்ம இந்த மாதிரி கூட போட்டால் கூட ஃபினிஷிங் நல்லா தான் இருக்கும். இப்போ நைஸ் துணி இதெல்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அது வெளியே தெரியும்ல. அப்போ அது ஓவர்லாக் போட்டால் அசிங்கமாக தெரியும். அப்போ நம்ம இந்த மெத்தட் வந்து நல்ல மெத்தடு. இதை அப்படியே மடிச்சு அடிச்சிடலாம். ஓகேவா? மடிச்சு அடிச்சிடலாம். அப்படியே கைடெல்லாம் அப்படியே மடித்து கைடு அளவில் ஒரு மடிச்சு வச்சிடலாம். இது வந்து பெஸ்ட்டு. எதுக்காகனா நமக்கு வந்து ஓவர்லாக் ஒன்று போட வேண்டியதில்லை. அடுத்தது நைஸ் துணியாக இருந்தால் கூட வெளியே தெரியாது நமக்கு வந்து. அந்த ஒயிட்டில் நம்ம நூலில் வந்து ஓவர்லாக் அடிப்போம். டார்க் கலர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நைஸ் கிளாத்தாக இருந்ததுன்னா வெளியே தெரியும். அப்போ நம்ம இந்த மாதிரி அடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து வெளியே தெரியாமல் நல்லாயிருக்கும். நம்ம பேண்ட் கிளாத் தான் வச்சுருக்கோன்றது மட்டும்தான் இருக்கும். இல்லைன்னா அந்த ஒயிட்டு தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதை எப்படி மடிச்சு அடிக்கிறதுன்றது உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி ஆச்சு. அதனால் இப்போ நாங்கள் ஓவர்லாக் இருக்குன்னா நம்ம ஓவர்லாக் போட்டுக்கலாம். கலர் நூல் கிடையாது இல்லையா, ஒயிட் நூல் தான் இருக்கும். ரைட்டு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஃபினிஷிங் கரெக்டாக இந்த இதெல்லாம் வெட்டி எடுத்துடணும். இதெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு சமமாக வச்சு அப்படி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும், இதில் வெட்டிட்டு அதுக்கப்புறம் கூட மேலே வச்சுக்கலாம். இதை வச்சு அட்டாச் பண்ணிட்டு இப்போ ஒரிஜினல் கொண்டு வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரிஜினலாக கொண்டு வந்து அப்படியே இதில் கரெக்டாக அந்த கேப்பை ஒரே மாதிரி ஃபாலோ பண்ணி வச்சு நம்ம அப்படியே ஓரத்தையில் போட்டு அமைக்கிடலாம். அவ்வளோதான். ஓகேவா? இங்கே எல்லாமே இங்கேருந்து நமக்கு அப்படியே அந்த லெவல் ஒரே லெவலில் வர்ற மாதிரி அப்படியே கரெக்டாக இந்த இதெல்லாம் அப்படியே சரியாக ஒரே அளவு வர்ற மாதிரி வச்சு அப்படியே அமைக்கிட்டோம்னா அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பார்டர் வந்து நம்ம இப்படி வச்சுருந்தோம்னா இவ்வளோ ஃபினிஷிங்காக கரெக்டாக வைக்க முடியாது. அப்போ நமக்கு அவங்களுக்கு டபுளாக வந்து கலர் கான்ட்ராஸ்டாக கொடுத்த மாதிரியும் ஆச்சு. இதுக்கு மேலே நம்மளோட கிரியேட்டிவிட்டியில் இங்கே வந்து பட்டன் ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கலாம். துணி கலர்லேயே இந்த பேண்ட் துணிலேயே வந்து நம்ம பட்டன் அடிக்கிற மிஷின் இருக்குது. அந்த டையிங் பட்டன் சொல்லுவாங்கல்ல, டையிங்கில் வர பட்டன் வச்சு ஒரு 3 பட்டன் வைக்கணும்னா வச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து அப்புறம் கையிலையும் அதே மாதிரி சின்ன பார்டர் ஒன்றும், கீழே டவர்லையும் இதே மாதிரி பேண்ட் கலர் பார்டர் கொடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது பாருங்க, தச்சாச்சு. இது வந்து அட்டாச் பண்ணியாச்சு அழகாக. நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம வந்து ஒரே லெவலில் அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக வரணும். இல்லைன்னா நம்ம இந்த இடத்துல இப்படி இழுத்தோம்னா இங்கே நகர்ந்துரும், இங்கே இழுத்தா அப்படி நகர்ந்துரும். அப்படியே ஒரே அளவுக்கு நம்ம கரெக்டாக கொண்டு வந்து அப்படியே அட்டாச் பண்ணியாச்சு. அழகாக வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அப்படியே சோல்டர் ஏற்றி சைடு அடிச்சுக்க வேண்டியதான். ஓகே, நன்றி.